எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட் ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி ஏழாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, ஆடி மாதம் பதினோராம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, bell ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து வழங்கும் தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ரேவதி நட்சத்திரத்துல மாலை ஐந்து மணி இருபத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறமேல் அஸ்வினி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சப்தமி திதி மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் மாலை ஐந்து மணி இருபத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. பூர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் மாலை ஐந்து மணி இருபத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் உத்தர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக வெங்கடேச பெருமாள். இன்னைக்கு அந்த வெங்கடேச பெருமாளோட தரிசனத்தை பார்க்கறதும், போன்ல அவருடைய திருவுருவ படத்தை டிபியா பார்க்கறதும், கோவிந்தா கோவிந்தாங்கிற வார்த்தையை மூன்று முறை உச்சரிச்சுட்டு அதற்கப்புறமேல் இன்றைய நாளை நகர்த்துவதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் ரேவதி அஸ்வினிங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரம் வரைக்கும் ஒரு பரிதவிப்பு, ஒரு கன்ஃபர்மேஷன், வந்துச்சா வரலையா, வந்துட்டாங்களா வரலையா, எதிர்பார்த்து காத்திருக்கமே அப்படின்னு உங்க ராசியே சந்திரனோட வருகையை எதிர்பார்த்து மாலை நேரத்துல காத்திருக்காங்க. அப்ப நீங்களும் யாரையாவது எதிர்பார்த்து ஒரு காரியம் முடியுது, ஒரு நல்ல காரியம் நடக்குது, ஒரு பெண் வீட்டார்கிட்ட இருந்து பதில் வருது, ஒரு ஆண் மாப்பிள்ளை வீட்டார்கிட்ட இருந்து பதில் வருது, இவங்க கிட்ட இருந்து பதில் வருது அப்படின்னு இந்த பதிலை எதிர்பார்த்து, பொருளை எதிர்பார்த்து, ஆளை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஆஹ் ஞாபக மறதி. ஆமா கார்த்திக் சார், ஆமா கார்த்திக் சார், மறந்துட்டேன். நான் மறந்தா பரவாயில்ல சார், என்னையே பல பேர் மறந்துட்டாங்க, என்னை லிஸ்ட்ல சேர்க்காம விட்டுட்டாங்க, என்னை அந்த இதுல அலோவ் பண்ணாம விட்டுட்டாங்க, என் பேரை எழுதாம விட்டுட்டாங்க அப்படின்னு கொஞ்சம் ரீரைட் பண்ணுங்களேன், கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகப்படுத்தணுமே அப்படின்னு. இந்த ஞாபகப்படுத்தணுங்கிற விஷயம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் ஞாபக மறதி அப்படிங்கிறதும் தலைக்கு மேலேயே இருக்கும் அப்படின்னா பாருங்களேன். இந்த ஆட்டை தோல்ல போட்டுட்டு ஒருத்தன் ஆடு காணோம் காணோம்னு தேடினானா ரிஷபராசி நேயர்களே, அது வேற யாரும் இல்லை, நீங்க தான். பொருளை எங்கேயோ மறந்து வச்சுட்டு அச்சோச்சோ தேடிட்டேனே காணோமே அப்படின்னு இருந்தீங்கன்னா இந்த காணாம பொருளை பொருளை கண்டுபிடிக்கிறதுக்கு அரக்காசு அம்மன் அரக்காசம்மா உனக்கு வெல்லம் வாங்கி வைக்கிறேங்கிற வார்த்தையும் மறதிக்கு மாணிக்க விநாயகர் அப்படிங்கிறதையும் உச்சரிக்கும் பொழுது இந்த காணாம போன பொருள், காணாம போன ஃபைலு, காணாம போன துணி, காணாம போன இந்த சார்ஜரு, ரிமோட்டு இதெல்லாம் டக்கு டக்குன்னு உடனே கிடைச்சிடும்னா பாருங்களேன். இந்த ஐடி கார்டு காணோம்னா கூட உடனே கிடைச்சிடும்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் இரிட்டேட் பண்றாங்க சார். சில உறவுகளை தவிர்க்கவும் முடிவதில்லை, தள்ளி வைக்கவும் முடிவதில்லை. போனா போகுதுன்னு பார்த்தா நம்ம யாருன்னு தெரியாம நம்மகிட்டயே மோதிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு இந்த மோதல், கடுமையான விமர்சனங்கள், அப்புறம் C C T V surveillance, you are under the surveillance அப்படின்னு. ஆஹ் நாங்க உங்களை பார்த்துக்கிட்டே தான் இருப்போம், எங்க போறீங்க, போனாலும் சொல்லிட்டு தான் போகணும், வந்தாலும் சொல்லிட்டு தான் வரணும் அப்படின்னு, என்னை தாண்டி தான் போகணும், என்னைய மீறி தான் வந்தாகணும் அப்படின்னு சொல்ல வேண்டிய நிர்பந்தம். இப்படி நம்மளை யாராவது வாட்ச் பண்ணாலே நமக்கு ஒரு இரிட்டேஷன் வரும்ல சார், யாரோ என்னைய ஃபாலோ மீ ஃபீலோமா அப்படிங்கிற விஷயம்லாம் இதை தொடர்ந்து காணப்படுது, கொஞ்சம் இரிட்டேட்டிங்கா இருக்கு அப்படின்னு சந்திரனே இரிட்டேட் ஆகுறாரு. அப்புறம் நீங்க இரிட்டேட் ஆகாம இருப்பீங்களா? அந்த லாஸ்ட் மினிட் சப்மிஷன், இந்த கடைசி நிமிஷத்துல முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள், last minute decision, last minute ticket booking அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இரிட்டேட் தர வேண்டிய தருணங்கள். யாராவது ஒருத்தர் உங்களை இரிட்டேட் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. அதை கடந்து வர வேண்டிய நிலை மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு நீ நாளை பார்க்கிறது நல்லது. நீங்க நல்ல பேர் எடுக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோட தான் நிறைய காரியங்கள் செய்வீங்க. ஆனா பாருங்க, கொஞ்சம் விரட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க, முதுகுக்கு பின்னாடி கொஞ்சம் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. நான் இருக்கும்போது பேச மாட்டேங்கிறாங்க சார், நான் இல்லாதப்ப என்னை வந்து ரொம்ப விமர்சனம் பண்றாங்க, கேலி கிண்டல் நக்கல். அப்ப என்ன அர்த்தம்னா கடகராசி நேயர்களே, நீங்க வளர்ச்சியை காட்டுறீங்க, உங்களுடைய பிம்பம் மிகப்பெரிய அளவுக்கு வளருது அப்படிங்கிறதான் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஸ்டேட்டஸ் உயரும் பொழுது அடுத்தவர்களுக்கு சின்ன பொறாமை அப்படிங்கிறது வரும். ஆனா எல்லாரும் பொறாமைப்பட மாட்டாங்க. ஒரு சிலர் உங்களை பாராட்டுவாங்க, உங்களை புகழ்வாங்க, நல்லா நாலு வார்த்தை சொல்லுவாங்க. ஆனா ஒரு சிலருக்கு எரியும் பாருங்க, எங்க அடி வயிற்றுலதான் அந்த எரிச்சலை பொறுத்துக்கணும் நீங்க. அதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லக்கூடாது. பேசுவோர் பேசட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவோர் தூற்றட்டும், போகட்டும் கிருஷ்ணனுக்கே அப்படின்னு நீங்க உங்க வேலையை பார்க்க ஆரம்பிங்க. விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு நீ நகர்த்தினீங்கன்னா பெரிய சந்தோஷங்கள் உங்களை தேடி நாடி வரும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம், இந்த வாதம் வாதம் என்ன வாதம், முடக்கு வாதம் இல்லை, மூட்டு வாதம் இல்லை, முட்டி வாதம் இல்லை, பிடிவாதம், அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கங்க. இந்த கழுத்துல ப்ளூ கலர்ல ஒரு ஸ்கார்ஃப் போட்டு வந்து ஸ்ரீரங்கத்துல இருந்து ஒரு ஜோசியம் சொல்லிட்டா நான் கேட்கணுமா, நீ என்ன சொல்றதுன்னு நான் கேட்கறது அப்படின்னு கொஞ்சம் விமர்சனம் பண்ணீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். உங்களை பத்தின விமர்சனங்கள் பெரிய அளவுக்கு வரும். எல்லா விமர்சனத்தையும் நீங்க அவாய்ட் பண்ண முடியாது. கொஞ்சம் இந்த சமுதாயத்துக்காக சில விஷயங்களை நீங்க மாத்தி செஞ்சு தான் ஆகணும், அனுசரித்து தான் ஆகணும். மறப்போம், மன்னிப்போம், வாழ்வழிப்போம், ஆதரிப்போம். கண்ணை வித்துட்டு ஓவியம் வாங்கிடக்கூடாது. இன்னைக்கு எதையாவது வித்துட்டு எதையாவது வாங்குறப்ப பெரிய நஷ்டம் அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். நஷ்டம்னு தான் சொன்னேன், கஷ்டம்னு சொல்லலை. கஷ்டத்தையும் நஷ்டமா பாருங்க, நஷ்டத்தை ஏத்துக்கிறது இன்னைக்கு நல்லது. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் யாராவது கூப்பிடுவாங்க, நானும் கூட வரேன், சேர்ந்தே போகலாம், சேர்ந்தே செய்யலான்னு. உங்க ராசியில வீட்டில் இருக்க கேது பகவான் உங்களை சேர்ந்து செய்யறதுக்கு அனுமதிக்கவே மாட்டார். என்ன பண்ணுவார்னா தனியா விட்டுருவாரு. அப்ப தனி தவிழு தனி தவிழு, ஆமா சார் ஆமா சார் சொன்னாலும் சொன்னீங்க, எல்லாம் சேர்ந்து போகலாம் வரலாம் பண்ணலாம் வைக்கலாம்னாங்க. கடைசியில் என்னை தனியா கோதால இறக்கி விட்டாங்க. அங்க போய் நான் மட்டும்தான் பேசுற மாதிரி இருந்தது, நான் மட்டும்தான் பண்ற மாதிரி இருந்தது. கார்த்திக் சார் ஏன் எனக்கு மட்டும் இதெல்லாம் நடக்குது, உங்களுக்கு மட்டும் இதெல்லாம் நடக்கலைங்க, கேதுவுக்கே இதெல்லாம் நடக்குது. இன்னொன்னு குரு பார்க்கிறார் அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். ஆனா கேது உங்க ராசியில வீட்டு இருக்காருங்கிறது தான் ரொம்ப பெரிய விஷயம். நான் இன்னும் இது இன்னும் விளக்கமா சொன்னேன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து வச்சே சொல்லிடலாம். அது இன்னொரு தடவை டயத்துக்கு பார்ப்போம். அதே மாதிரி விநாயக பெருமானோட தரிசனம், விநாயக பெருமானுடைய அனுகிரகம், விநாயக பெருமான் உங்களுக்கு பக்கபலமாவே பக்கத்திலே நின்றுட்டு இருப்பார். இல்ல விநாயகர் ரூபத்திலேயாவது யாராவது பக்கத்துல நின்று ஆறுதல் சொல்லுவாங்க, கவலைப்படாதீங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையில எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கெல்லாம் பயமயம் அப்படின்ற புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும். ஆமா சார் ஆமா சார், இவங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு வாழ்வு வரும்னு சத்தியமா நான் நினைச்சே பார்க்கல. இவங்கெல்லாம் இந்த பேச்சு பேசுவாங்கன்னு தெரியல. நமக்கு வாய்த்த அடிமைகள் நல்ல திறமைசாலிகள், ஆனா பாருங்க இந்த வாய் வரைக்கும் காது வரைக்கும் போகுது கார்த்திக் சார் அப்படின்னு உங்களுக்காக பணிபுரிபவர்கள், உங்களுடன் வேலை செய்பவர்கள், இவங்க உங்ககிட்ட பேசும் பொழுது என்னப்பா இவன்லாம் இவ்வளவு பேச்சு பேசுறான், இதெல்லாம் கேட்கணுமா இன்னைக்குன்னா? ஆமா சந்திரனே இதெல்லாம் கேட்கிறார், நீங்களும் கேட்டுதான் ஆகணும். எதிரினுடைய ஸ்தானம் வலுத்து காணப்படுவதால் ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கோங்க. ஐயா நீயும் ஜெயிக்கல நானும் ஜெயிக்கல, நீங்களும் குக்கா நானும் குக்கு, நம்ம கிராமமும் குக்கு, இந்தியாவும் குக்கிராமம். அப்ப இந்த வில்லேஜ் டெவலப்மெண்ட் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. டெவலப்மெண்ட்டுங்கிறது இருக்காதே தவிர மற்றபடி சமரசமான சமத்துவமான விட்டு கொடுத்து போறதுக்கான ஒரு நாளாக இருக்கும். ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கோங்க. ஆட்டம் எத்தரப்புக்கும் வெற்றி தோல்வி இன்றி டிரால முடிஞ்சது. நீங்களும் கில்லாடி தான், எதிரியும் கில்லாடி தான். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம் கலாச்சாரம் கல்ச்சர் அதுதாங்க. அதெல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு தருணம்ங்கிறது இருக்கும். சார் ட்ரெஸ் கோடெல்லாம் சொல்றாங்க, பாரம்பரியமா இருக்கணுமா? இந்த பாரம்பரிய ரக உணவு அப்படிங்கிறதே ரொம்ப பெரிய ரகம். நேச்சுரோபதிங்க, இந்த நேச்சுரல் ஃபுட்டு அப்படிங்கிற விஷயம் எல்லாம் விருச்சிகராசி நேர்களுக்காக இருக்கும். Better for you.
Healthy for you, organic, இது ரொம்ப உடம்புக்கு நல்லதான், இப்படிதான் இருக்கணும்னு சோசியல் மீடியாலெல்லாம் சொல்லிட்டு வராங்க, யூடியூப்லலாம் சொல்லிட்டு வராங்க, டாக்டருங்கெல்லாம் சொல்றாங்க. இந்த கருஞ்சீரகம் மாதிரி இவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கும்னா பாருங்களேன். அதே மாதிரி இந்த ஆயுர்வேதத்துல இந்த அஸ்வகந்தா அப்படி ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருக்கான், நல்ல தூக்கம் வருதான், உடலுக்கு நல்லா இருக்கும். என்னதான் நீங்க இதெல்லாம் காதுல கேட்டாலும் ஒரு எக்ஸ்பர்ட்டோட ஆலோசனையுடன் கேட்பது நல்லது. அப்ப என்ன அர்த்தம்னா, சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருவரை சந்திப்பீர்கள் விருச்சிகராசி நேயர்களே, அப்புறம் ஃபீஸ் கொடுக்கணும்ல, அவங்க கிட்ட கேஷ் கொடுக்கட்டுமா பணம் கொடுக்கட்டுமா இந்த அங்கிட்டு வைக்கட்டுமான்லாம் இல்லை. அது வந்து ஃபீஸ், அதை ரொம்ப மரியாதையா கௌரவமா இரு கைகள்லயும் எடுத்து இப்படி பவித்திரமா கொடுக்கறது விருச்சிகராசி நேயர்களுக்கு நன்மை. சேவை நிறுவனத்துல இருக்கிறவர்கிட்ட இருந்து ஒரு அழைப்பிதழ் வரும், வந்துச்சுன்னா கார்த்திக் சார் ஜோதிடம் இத்தனை மகத்துவமானதான ஆனந்தப்பட்டுக்கலாம். யார் யாரு? விருச்சிகராசி நேயர். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை வித்தை, வாகனம், பிரயாணங்களுக்கான ஏற்பாடு, food, travel, accommodation, at least உங்களுக்கு இல்லாட்டி கூட அடுத்தவங்களுக்காக இருந்தா இங்கே தான் போகணும், இங்கே தான் பஸ் ஏறணும், இங்கே தான் ட்ரெயின், இப்படிதான் திருப்பி ரிட்டர்ன் வந்துகிட்டே இருக்கலாம், போனோன்னு வரலாம், வந்தோன்னு போகலாம், சூப்பர் பிளேஸ் பா, நல்ல சாய்ஸா இருக்கும், பெஸ்டா இருக்கும் அப்படின்னு ஆலோசனை சொல்ல வேண்டிய தருணம். எப்பவுமே பாருங்க, அட்வைஸ் சொல்றதுல நீங்க ரொம்ப பெரிய கில்லாடி தான். ஆனா யாருக்கு அந்த அட்வைஸை சொல்றோங்கிறது இருக்கு. உங்களை மாதிரியே அட்வைஸ் பண்ற இன்னொரு ராசிக்கு நீங்க போய் சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் ரெண்டு பேரும் முட்டிக்க வேண்டியதுதான். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், தாய்மொழி, தாய் வீடு, தாய் நாடு, தாய் பூமி, எங்கள் அன்னையர் நாடு என்ற போதினிலே அப்படிங்கிற விஷயம்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். அம்மா என்று அழைக்காத உயிர் இல்லையே, பசுவெள்ளி மாணிக்கம் இவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா? துலாத்தட்டில் உன்னை வைத்து நிகர் செய்ய பொன்னை வைத்தால் தாயே துலாபாரம் தோற்காதோ அப்படின்னு பொன்னோ வைரமோ மணியோ முத்தோ அம்மாக்கு ஈடாகாதுல. அந்த அம்மாவினுடைய நினைவு அப்படிங்கிறது, தாயினுடைய நினைவுங்கிறது எப்பேற்பட்டதா இருக்கும். இந்த அம்மாவை வந்து இந்த வாலி எழுதின பாட்டு மாதிரி, கவிஞர் வாலி எழுதின பாட்டு மாதிரி இன்னொரு பாட்டு இருக்க முடியுமா அப்படின்னு இன்னைக்கு தாயினுடைய நினைவு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு உங்க மனதுல வரும், உங்க கண்கள்ல இருக்கும், உங்களுடைய பேச்சுலையும் இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் உடன் பிறந்த பிறப்பு, நீரும் நெருப்பும், எப்படி அக்னி நட்சத்திரம். ஆமா சார், பிரபு கார்த்திக் மோதிக்கிறது தான். அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளி. இந்த அண்ணன் தம்பி அப்படின்ட்டாலே எத்தனை பேரு? ரெண்டு பேரு. அண்ணன் தம்பி ரெண்டு பேர், இல்ல மொத்தமா மூணு பேரு அப்படின்னு. இந்த பங்காளிகள், குலதெய்வ வழிபாடுகள், பிரார்த்தனைகள், விசேஷங்கள், விழாக்கள், இதெல்லாம் எப்படி போகலாம், என்ன பண்ணலாம்? அதுவும் இந்த ஆடி மாசம்னாலே இந்த அம்மன் தெய்வங்களோட வழிபாடு. சார் நேத்திக்கு முடிஞ்ச ஆடி வெள்ளிக்கே இன்னும் விடை தெரியாம இருக்குது, முதுகு கை காலெல்லாம் கூட்டத்துல நசுக்கி பிதுக்கி கசக்கி வெளியில கொண்டு வந்துட்டாங்க, ஏதோ தப்புச்சோம் பொழைச்சோன்னு வந்துட்டோம். இன்னைக்கு அதே மாதிரியே சொன்னா எப்படி சார் அப்படின்னு இந்த கூட்ட நெரிசல், பிரார்த்தனைகள், ஆடி மாத தெய்வ வழிபாடுகள், அன்னதானங்கள், இது போன்ற விஷயங்கள்ல தான் அழைப்பிதழ்கள் அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்கு இன்னைக்கும் இருக்கும். கலந்துக்கிறதும் கலந்துக்காம இருக்கிறது, இல்லை பிரசாதத்தை வீட்டுக்கு கொடுத்து விட்ருங்கன்னு சொல்றதும் மகர ராசி நேயர்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கங்களேன், கலந்துக்கணுமா வேணாமான்னு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை குறுக்கு வழிகள் வேண்டாம். அதே மாதிரி சிம்பிளா யோசிங்க, ரொம்ப காம்ப்ளிகேட்டடா யோசிக்காதீங்க. அதே மாதிரி இந்த ஆடம்பரம், கண்ணாடி, நல்ல பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள் இதெல்லாம் வேண்டாம். சிம்பிளா இருக்கிறது நன்மை தர வேண்டிய ஒரு அமைப்பு. சார் நாளை நகர்த்திட்டா போதும், ஸ்மூத்தா போயிட்டா போதும், பற்றாக்குறைகள் ரொம்ப நெருக்கடியா இருக்கு, ரொம்ப நேரம் காத்திருக்கிற மாதிரி இருக்கு, ரொம்ப நேரம் வெயிட் பண்ற மாதிரி இருக்கு, சந்திரனே வெயிட் பண்றாரோ அப்படிங்கிற ஒரு ஒரு சந்தேகம்லாம் கும்பராசி நேயர்களுக்கு வந்து. அதே மாதிரி நீங்க செய்யற வேலையில நிறைய சந்தேகம் இருந்ததுன்னா அடுத்தவங்களை கூப்பிட்டு ஒரு வார்த்தை இது என்னன்னு கேட்டுக்கோங்க, ஒரு ஜோசியர்கிட்ட கலந்து இது என்னன்னு கேட்டுக்கோங்க, ஒரு புரோகிதர்கிட்ட இது என்னன்னு கேட்டுக்கோங்க. நீங்களே எதையும் முடிவு பண்ணாதீங்க. அடுத்தவங்களோட ஆலோசனை கேட்டு நடப்பது கும்பராசி நேயர்களுக்கு நன்மை தரும். அதில் நல்லது கெட்டதை பிரித்து பார்த்து கிராஸ்கட்ஸ் வேண்டாம், ஷார்ட்கட்ஸ் வேண்டாம், உங்களை பத்தின உயர்வான திங்கிங்லாம் வேண்டாம், எளிமையா யோசிங்க. உங்க ராசியில இருக்க சனி பகவான் உங்களை ரொம்ப எளிமையா யோசிக்க வைப்பார். இன்னொன்னு, உங்க குடு தனம் குடும்பம் வாக்குங்கிற ஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால நீங்க சொல்ற வார்த்தைக்கு ஓரளவுக்கு மரியாதைங்கிறது இன்னைக்கு எடுபடும். அதே மாதிரி நீங்க கேட்கிற ஆலோசனைக்கும் மரியாதை எடுபடும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரை விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போதில்லை. மாலை நேரம் வரைக்கும் உங்க காட்டுல அடமழை தான். அதுக்கப்புறமேலும் பொருளாதார ஆதாயங்கள் அப்படிங்கிறத கேட்டு பெறுவதற்கான நிலை. ஆமா சார், ஆமா சார், ஒரு எண்பது பர்சன்ட் தாண்டிட்டேன் சார், ஒரு எண்பது பர்சன்ட் கேணியை தாண்டிட்டேன் சார், இன்னொரு இருபது பர்சன்ட் தான். சாட்சிக்காரன் காலில் விழுவுறது, சண்டைக்காரன் காலில் விழுவுறது எவ்வளவோ மேல். நான் அங்கேயே ஜவாப் ஜாமீன் சொல்லிக்கிறேன், நீ காப்பாத்தி விட்டேங்கிற பேரு வேண்டாம் அப்படின்னு அடுத்தவங்க கிட்ட கையேந்தி கேட்கறதுக்கோ ஒரு உதவி கேட்கறதுக்கோ கூச்சப்படக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு அடுத்தவங்க கிட்ட இருந்து சின்ன உதவியை கேட்டு பெற வேண்டிய நிலைங்கிறது வரும். எண்பது பர்சன்ட் பிரச்சனையை தீர்த்துருவீங்க, இருபது பர்சன்ட் பிரச்சனை தானே, ஒரு நாலு நாள் அதுவே தீந்துரும் அப்படின்னு நம்பிக்கையுடன் நாளை நடைபோட வேண்டிய தருணம். அதே மாதிரி சாட்சிக்காரன் காலில் விழுவுறதை விட மீனராசி நேயர்களே சண்டைக்காரன் காலில் விழுவுறது எவ்வளவோ மேல் மேல் மேல். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து கல்லுக்குழி ஆஞ்சநேயரை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அப்புறம் சனிக்கிழமை ஆஞ்சநேயரை பிரார்த்தனை பண்ணணும்ல, உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.